ஓம் சக்தி.
ஒரு காட்டாறு நதியாவது போல காட்டாற்று வெள்ளம் ஆரம்பத்தில் வரையறை இல்லாமல் வேகத்தோடு புறப்பட்டு வருகிறது. பின் வேகம் தணிந்து தெளிந்து நதியாக மாறுகிறது. அவ்வாறு நதியாக ஓடுகிற சமயத்தில் தன்னைத்தானே ஆழப்படுத்திக் கொள்கிறது. அதே சமயம் தனக்கென கரைகளையும் அமைத்துக் கொள்கிறது. ஆரம்பத்தில் உங்கள் ஆன்மாவும் காட்டாற்று வெள்ளம் போல அலைபாயும். பின்னர் நதி போல நிதானமும் தெளிவும் அடையும். அந்நிலையில் அந்த நதி தனக்குத்தானே ஆழப்படுத்திக் கொள்வது போல உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு.
அருள் வாக்கு என்ற பாத்திரம் என்னுடைய அருள் வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe.
Om Shakti.